ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டி சிட்னியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினாங்க. ஆனாலும் கூட இந்த போட்டியில் வந்து ரோஹித் சர்மா வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது பாலில் நூற்றி முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருந்தாரு. இதை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திர சிங் தோனி தொண்ணூற்றி ஆறு பாலில் ஐம்பத்தி ஒரு ரன்களை வந்து அடிச்சிருந்தாரு. ஒரு கட்டத்தில் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியன் அணி மாட்டி நின்றுச்சு. நாலு ரன்கள் அடிக்கிறதுக்கெல்லாமே மூணு விக்கெட்டுகளை இழந்துருந்துச்சு. இந்த நேரத்தில் தான் இந்த போட்டியை வந்து ஒரு சூப்பரான ஸ்டேபிளான ஒரு பார்ட்னர்ஷிப்பை இவங்க ரெண்டு பேருமே எடுத்துட்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் இந்த போட்டிலாம் முடிஞ்சிட்ட பிறகு ரோஹித் சர்மா அவர்கள் வந்து பேசியிருக்காரு மகேந்திர சிங் தோனியை பற்றி. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மா கிட்ட எடுத்து வைக்கப்பட்ட கொஸ்டின் என்னன்னாக்கா, நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க மகேந்திர சிங் தோனியோட ஆட்டத்தை குறித்துன்னு கேட்டாங்க. மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல நீங்க இறக்கி விட்டாலும் அடிக்கக்கூடிய திறம் படைத்த ஒரு வீரர். அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ரெண்டு பேருமே நிறைய டிஸ்கஷன் பண்ணது என்னன்னாக்கா, இன்னும் விக்கெட்டுகளை விடக்கூடாது, அது மிகப்பெரிய ஒரு பேராபத்தை உண்டாக்கிடும்ன்றதுனால தான் ஒரு ஸ்லோவான ஆட்டத்தை வந்து விளையாடணும். நானும் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். அதன் பிறகு தான் நான் வந்து ஆடத் தொடங்கினேன். மகேந்திர சிங் தோனி வந்து நல்லாவே செட் ஆகிட்டு வந்தார். ஆனால் அவருடைய விக்கெட்டை வந்து அவர் வந்து எதிர்பார்க்காத விதமாக வந்து இழந்துட்டார். இல்லைனாக்கா இந்த போட்டி வேற முடிவை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் ராயுடு ஒரு சிறந்த பிளேயர் தான். பட் எனக்கு வந்து ஹாஃப்டா வந்து நம்பர் ஃபோர் பொசிஷனுக்கு வந்து மகேந்திர சிங் தோனி தான் வந்து கரெக்டாக ஷூட் ஆவாருன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதாவது நம்பர் ஃபோர் வந்து இடத்துல வந்து இறங்கக்கூடிய மிக திறம் படைத்த ஒரு வீரர் மகேந்திர சிங் தோனி தான்ன்ற மாதிரி அவரோட ஒப்பீனியனை தெரிவித்தார். ஆனால் இதை நான் முடிவு பண்ண வேண்டியது கிடையாது. இதை வந்து டீமோட மேனேஜ்மெண்ட்டும் அதுக்கப்புறமா கேப்டனும் அதுக்கப்புறம் கோச்சும் மட்டுமே முடிவு பண்ண முடியும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதுல இருந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை ரோஹித் சர்மா அவர்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மகேந்திர சிங் தோனி தான் நம்பர் ஃபோர் இடத்துக்கு வந்து மிக ஹாஃப்டான ஒரு பிளேயர்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த இடத்துல வந்து மகேந்திர சிங் தோனி இறங்குனா நல்லா இருக்கும் நீங்க ஃபீல் பண்றீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.